காந்தி போல வேடமணிந்து பாஜகவிற்கு ஆதரவாக காந்தியவாதி ஒருவர் வீதி வீதியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். ஈரோடு மாவட்டம் பங்காபுதூரை சேர்ந்தவர் சண்முகநாதன். காந்தியவாதியான இவர் பல்வேறு பகுதிகளில் நரேந்திர மோடிக்கும் பாஜகவிற்கும் ஆதரவாக வாக்கு சேகரித்து வருகிறார். காந்தி வேடமிட்ட அவர் மக்களிடம் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பிரச்சாரம் செய்து வருகின்றார். கடந்த ஒரு வாரமாக மோடிக்கு வாக்கு சேகரித்து வருவதாகவும் இதற்காக தேர்தல் அதிகாரிகளிடம் அனுமதி பெற்றுள்ளதாகவும் அவர் கூறினார்.
தமிழகத்திலே அம்மா ஆட்சியும் மாநில மத்தியிலே மோடி ஆட்சியும் இருந்தால் இதுதான் மக்களுடைய நாடி என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். கடந்த ஒரு வார காலமாக ஈரோடு மாவட்டத்திலே பல இடங்களுக்கு சென்று மாவட்டங்கள் பூராவும் மோடிக்கு ஆதரவு திரட்டி விழிப்புணர்வு மக்கள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறேன். தேர்தல் அதிகாரிகளிடம் அனுமதி பெற்று இந்த துண்டு பிரச்சாரத்தை மக்களிடத்திலே விநியோகம் செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறேன்.